வணக்கம் நண்பர்களே, V C Gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
கொடி வகை தாவரங்களில் அதிக மணமுள்ள பூக்களை பூக்கக்கூடியது இந்த கொடி சம்பங்கி. கொடிசம்பை பூக்களின் இந்த நறுமணம் மனோரஞ்சிதம், செண்பகம் மற்றும் பாரிஜாதம் பூக்களோட நறுமணத்திற்கு இணையாக இருக்கும். தெய்வ வழிபாட்டுக்கு அதிகமாக பயன்படும் இந்த பூக்கள் குறிப்பாக சிவன் மற்றும் லட்சுமி வழிபாட்டுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கொடி சம்பங்கி பூக்களின் பதியனிட்ட செடிகள் எங்ககிட்ட கிடைக்குமான்னு சிலர் கேட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து நான் சில செடிகளையும் பதியம் போட்டு வச்சிருக்கேன். இந்த இந்த பதியனிட்ட செடிகளோட தாய் செடி தான் இது. இதை நடவு செஞ்சு மூணு வருஷம் ஆகுது. இதில் இந்த சீசனுக்கான பூக்களும் பூக்க தொடங்கியிருக்கு. அடுத்ததாக இந்த பதியனிட்டு செடிகளை பார்க்கலாம். இந்த பதியன் ஒவ்வொன்றும் கட்டிங்ஸ் எடுத்து கவரில் வச்சு வளர்க்காம இந்த மாதிரி தாய் செடியிலிருந்து நேரடியாக பதியம் செய்யப்பட்டவை. இதுக்கு ரெண்டு அல்லது மூணு வருடம் வயதான தாய் செடிகளின் கீழ்ப்பகுதிகளில் கீழ்ப்பகுதியிலிருந்து எடுத்து அதை செறிவூட்டப்பட்ட கவர்களில் உள்ள மண்கலவையில் நேரடியாக பதியமிட்டு வைக்கிறோம். இதுக்கு இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை நீர் விட்டு பராமரித்து வந்தால் அடுத்த ஒரு மாதத்தில் வேர் நல்லா இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் இந்த செடிகளை தாய் செடியிலேருந்து கட் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி தாய் செடியிலேருந்து நேரடி பதியம் இடும்போது பதியனிட்ட கிளைகளுக்கு தாய் செடியிலிருந்து சத்துக்கள் நேரடியாக கிடைக்கும். இதனால் கிளைகளில் இருந்து வேர்கள் வேகமாகவும் பரவி வளரும். அதோட இந்த முறை பதியனில் நூறு சதவீதம் சக்ஸஸும் ஆகும். இந்த பதியன் எல்லாமே மேற் சொன்ன முறையில் எடுக்கப்பட்டது தான். இதில் பாருங்கள், வேர்கள் கவர் முழுவதும் படர்ந்து வளர்ந்து இப்போ கவருக்கு வெளியே வந்திருக்கு. இப்போ இந்த ஒரு கவரில் இருந்து நான் ஒரு செடியை எடுத்து காமிக்கிறேன். இதில் எவ்வளோ வேர் இருக்குன்னு பாருங்கள். இந்த கொடி சம்பங்கி கட்டிங்ஸ் கவர்கள் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இலவசமாக கொடுக்குறோம். இந்த கட்டிங்ஸில் இந்த கட்டிங்ஸ் உங்கள் வீட்டுக்கு வந்து சேர அதற்கான ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதுமானது. இந்த கட்டிங் பேக் செய்ய இந்த மாதிரி அட்டைப்பெட்டிகளையும் அதற்கு மேல் கவர் செய்ய இந்த பேக்கிங் ப்ரௌன் டேப்பையும் பயன்படுத்துகிறோம். இதற்கான செலவு பதினஞ்சு ரூபாய் ஆகுது. மற்றும் கொரியர் சார்ஜ் இரநூத்தம்பது கிராமுக்கு டிடிடிசி மற்றும் எஸ்டியில் அறுபது ரூபாய் வாங்குறாங்க.
ப்ரொஃபஷன் கொரியரில் மினிமமே எண்பது ரூபா வாங்குறாங்க. சில கட்டிங்ஸ் இரநூறு கிரா இரநூத்தம்பது கிராமுக்கு அதிகமாக இருந்தால் எக்ஸ்ட்ரா இருபது ரூபாயும் வாங்குறாங்க. அதனால் ஒவ்வொரு கவரின் எடைக்கும் சேர வேண்டிய ஊருக்கும் ஏற்ற மாதிரி இந்த கொரியர் சார்ஜ் இருக்கும். நான் கொரியர் புக் பண்ண உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ட்ராக்கிங் ஐடி அனுப்புவேன். அதில் கொரியர் சார்ஜ் எவ்வளவுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் கொடி சம்பங்கி நாற்று தேவைப்படுவோர் எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நூறுரூபா செலுத்தினா உங்களுக்காகும் கொரியர் சார்ஜோட பதினஞ்சு ரூபா சேரும். மீதமுள்ள தொகையை நான் உங்களுக்கு திருப்பி அனுப்பிடுவோம். உதாரணமாக கொரியர் சார்ஜ் அறுபது ரூபா மற்றும் பேக்கிங் பதினஞ்சு ரூபா ஆக மொத்தம் எழுபத்தஞ்சு ரூபா ஆச்சுன்னா மீதமுள்ள இருபத்தஞ்சி ரூபா உங்களுக்கு திருப்பி அனுப்பிடுவோம். இந்த கொடி சம்பங்கி நாற்றுகள் அதிகம் அதிக அதிகமாக நாற்றுகளோட அதிகமாக பூக்கக்கூடிய நித்தியமல்லி செடிகளோட இரண்டு நாற்றுகளும் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோம். கொடி சம்பங்கி நாற்று தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளலாம். தாய் செடியின் கீழ்ப்பகுதியிலிருந்து நேரடியாக பதியிட்ட இந்த கொடி சம்பங்கி செடிகள் வேகமாக கொடிகளாக படர்ந்து பூக்கக்கூடியவை. எனவே இலவசமாக கிடைக்கும் இந்த கொடி சம்பங்கி நாற்றுக்களை வாங்கி பலரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம்.
இந்த கொடி சம்பங்கி நாற்றுக்கள் உங்களுக்கு கிடைச்சோட அதோட பேக்கிங்கை பிரித்து நாற்று உள்ள கவர்களை ஆறு அல்லது ஏழு நாட்களுக்கு உங்கள் தோட்டத்தில் நிழல் பாங்கான ஒரு இடத்துல வச்சு லேசான ஈரப்பதத்துடன் பராமரிச்சுட்டு வரணும். அதற்கு பிறகு ஏழு நாட்களுக்கு அப்புறம் கவரை பிரித்து தேவையான இடத்திற்கு நடவு செய்யணும். சில இந்த பேக்கிங்கை பிரித்த உடனே அந்த கவரில் இருந்து செடியை வெளியே எடுத்து நடவு செய்கிறாங்க. அதை உடனடியாக அன்றைக்கே நடவு செய்யக்கூடாது. உங்கள் தோட்டத்தில் சில நாள் வச்சிருந்து நடவு செஞ்சால் தான் அது பயனளிக்கும்.
மேலும் செடிகள் உங்களுக்கு விரைவாக கிடைக்க உங்கள் வீட்டின் அருகிலுள்ள கொரியர் எது என்றும் தெரிவித்தால் அந்த கொரியரில் நாங்கள் செடிகளை அனுப்பி வைக்கோம். அதுவும் உங்களுக்கு விரைவாக வந்து சேரும். அதனால் உங்கள் வீட்டின் அருகில் உள்ள எஸ்டி, டிடிடிசி அல்லது ஏதாவது கொரியர் இருந்தால் நீங்கள் அதையும் தெரிவிக்கலாம்.
மேற் சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.